தமிழக அரசு வந்து தமிழக அரசுன்னு சொல்லக்கூடாது, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வெள்ளம் வரும்போது வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயங்களா இருக்கும். அதில் முக்கியமான ஒரு இடமா சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்து பள்ளிக்கரணை. இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் வழியாக தான் வந்து வந்து தண்ணி வெளியே போகும்னு சொல்லிட்டு ஒரு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பள்ளிக்கரணை அந்த அந்த மார்ஷல் லேண்ட் அந்த அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து ச வந்து எந்த ஒரு கட்டுமானத்துக்கும் அனுமதிக்க கூடாதுன்னு நீண்ட காலமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நீண்ட காலமாக வந்து பசுமை இயக்கங்கள் அப்படின்லாம் போராட்டங்கள் நடத்ததா ஒரு இது உண்டு. அப்படி இருக்கப்படும் போது அந்த நிலத்திற்கு வந்து கட்டுமான அதாவது அது Ramsar சைட் அடுக்குமாடி கட்டடத்திற்கு சட்டவிரோதமாக தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளதுன்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் வந்து குற்றச்சாட்டு கூறியிருக்காங்க. ஆனால் அது வந்து நாங்கள் அப்படி எதுவும் கொடுக்கப்படவில்லை, அதாவது இன்னும் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் எதுவும் ராம்சாருக்கு தளத்தின் எல்லை இன்னும் அதாவது எந்த ரேஞ்சில் நாங்கள் வந்து கட்டக்கூடாதுன்னு இது வரைக்கும் நாங்கள் எந்த வரையறும் பண்ணல அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து அறப்போர் இயக்கம் சொல்லுதுன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கம்பெனிக்கு ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க, இது வந்து தவறான விஷயம், அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று அறப்போர் இயக்கம் சொல்லியிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதுல வந்து நம்ம ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நம்ம இந்த செய்தியில நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல வந்து ஆஹ் சூழியல் ஆஹ் வியாதிகள், சாரி சூழியல்வாதிகள் அவங்க எல்லாம்,
கரெக்ட் இல்லை, அவர் சில நேரங்கள் வியாதிகள் வருவார்கள், சில நேரங்கள் போராளிகள் மாறும்.
அதான் அவங்களாம் இப்ப எங்க போனாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. அந்த பூ உலகின் நண்பர்கள், அப்புறம் சேலத்துல ஒரு ஆள் இருப்பாரு, எங்க ஊர்க்காரர் ஒரு ஆள், பியூஷ் மோகன், சைக்கிள்ல எல்லாம் போவாரு.
ம் ஆமாம், பியூஷ் மனோஜ். ம்
அங்க வந்து இது போலதான் நான் போராட்டம் செஞ்சு பெரிய ஆள் ஆனேன் அப்படிலாம் சொல்லுவாரு. என்ன ஜெயில வச்சு அடிச்சாங்க அப்படிலாம் அவரு கதையெல்லாம் சொல்லி, அதுக்கெல்லாம் தாண்டி நான் வந்து ஒரு மிகப்பெரிய சூழியல்வாதி அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொள்றாரு.
ஒரு
அவங்கெல்லாம் இப்ப இந்த வியாதிகள்லாம் எங்க போனாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் இப்ப இவங்களுடைய குரல்கள் எல்லாம் இங்க எடுபடவில்லை எழவில்லை என்று தெரியல.
ம் ம்
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தீபாவளி வந்தா இவங்க எல்லாரும் வந்துருவாங்க.
ம்
ஆஹ் பட்டாசு வெடிச்சதுனால இன்னைக்கு பறவை எல்லாம் என்ன பண்ணும், இன்னைக்கு நீங்க பட்டாசு வெடிச்சிட்டீங்க பூனை தூங்காது, நாய் பயப்படும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வருவாங்க. வந்து அப்பெல்லாம் அப்ப காற்று மாசுபட்டுருச்சு. அன்னைக்குதான் பேப்பர்ல எல்லாம் கூட அந்த மாசுனுடைய இண்டெக்ஸ் எல்லாம் போடுவாங்க,
மாசம் இண்டெக்ஸ் எல்லாம் போடும். அதுக்கு அடுத்த நாள் அந்த இண்டெக்ஸ் எல்லாம் எங்க போயிருக்காங்கன்னு தெரியாது.
எங்க போறான்னு தெரியாது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்ப இதையெல்லாம் அப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும்போது, ஆனா இவங்கெல்லாம் வந்து இந்த இப்ப எப்பெல்லாம் இவங்க வாய் திறக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த மைனிங் அலோவ் பண்ணாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அப்ப இவங்க வாய் திறக்கல. இப்ப பாருங்க, இந்த Ramsar டிவிஷன் அதனுடைய கேட்டகரைஸ் பண்ணக்கூடியது நிலத்தை வந்து சதுப்பு நில காடுகள், அதுங்களை வந்து அங்க வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா, அப்புறம் ட்ரை லேண்டு, இந்த மாதிரி அதை பிரிக்கக்கூடிய அந்த வகைப்பாடுகள்ல இந்த இப்போ எங்கதான் இப்போ வந்து ஒரு பில்டிங் கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இது இந்த Ramsar அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ண ஒரு லேண்டில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் வந்து இன்னைக்கு கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு அதுக்கு பிரச்சனை. இப்ப அறப்போர் இயக்கம் அந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. அறப்போர் இயக்கம் அந்த பிரச்சனையை கிளப்பின உடனே எதிர்கட்சிகள் எல்லாம் இப்ப பல கேள்விகளை முன்வைக்க தொடங்கினார்கள். அதற்கு தான் இப்ப வந்து கவர்மெண்ட் வேகமா இப்ப பதில் சொல்ல வந்திருக்கு.
அப்ப இந்த கட்டடம் இப்ப கட்ட போறாங்கன்னு இப்ப அறப்போர் இயக்கம் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இப்ப எதிர்கட்சிகள் எல்லாம் கேட்டிருக்க நேரத்துல இப்ப இந்த சூழியல் வியாதிகள் எல்லாம் எங்கே போனார்கள், அதான் நம்மளுடைய கேள்வி. ஆனா இப்ப அதனால இப்ப என்ன ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த சூழ் என்விரான்மெண்டலிஸ்ட் அப்படிங்கக்கூடியவர்கள் எல்லாம் கொள்ளையடிப்பதற்கான ஒரு இயக்கம். தங்களை அந்த நேரத்துக்கு அதுக்கு நம்ம போராட்டம்னா அதுக்கு ஏதாவது நம்ம கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு போராட்டம் நடத்துவாங்க. இல்ல அதுல எதுவும் அவங்களுக்கு ஆதாயம் இல்லைன்னா அதுல வரப்போறது இல்லை. இதுதான் அந்த இன்னைக்கு சுற்றுப்புற சூழ்நிலை பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து ஏன்னா திமுகவுக்கு இது பொருந்தும். ஏன்னா இதே அவங்க ஆட்சியில இருந்திருந்தாங்கன்னா இப்ப அந்த அக்கறைகள் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா அக்கறைகள் அதிகமா இருந்திருக்கும்.
நாம அதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல மலைகள் எல்லாம் காணாம போய்கிட்டு இருக்கு, எல்லாமே பாக்குறோம். எல்லா ஊர்லயும் எப்படி எல்லாம் இயற்கை வளங்கள் சுரண்டப்படுகிறது. இப்ப எதுவுமே போராட்டமே இல்லையே. அதிமுக ஆட்சியில இருந்த போது பாத்தீங்கன்னா எவ்வளவு போராட்டம் நடந்திருக்கு இந்த சுற்றுப்புற சூழ்நிலைக்காகன்னு சொல்லிட்டு
ஆத்துல மண் அள்ளுறது கூட போராட்டம் பண்ணாங்க.
போராட்டம் பண்ணாங்க. இப்ப ஒரு போராட்டத்தையுமே காணோம்.
அதிகமான மண் குவாரிகள் வந்து இந்த அரசெல்லாம் கொடுக்கப்பட்டது, அதிகமான கல் குவாரிகளும் கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அனைத்துலயும் முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம சும்மா ரோட்ல நீங்க ஒன்றும் பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேணாம். இப்ப நீங்க பழைய உங்களுடைய ஊர்களுக்கு நீங்கள் திரும்ப நீங்க வந்து சாலை மார்க்கமாக நீங்க வந்து பொறுமையா ஒரு கார் எடுத்துட்டு போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே இருந்த மலையெல்லாம் இப்ப காணோம். பாதி ஒன்னாந்த மலையெல்லாம் பாதியா இருக்கு. மன ஆற்றோரமா இருந்ததுன்னா பெரிய பெரிய குழிகள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவு அந்த மணல் லாரிகள் செயல்பட்டு இருக்கு வேக வேகமா அப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அதெல்லாம் ஒரு போராட்டத்தையும் காணாங்க. இவங்கெல்லாம் எங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஏன்னா இன்னைக்கு அப்படி பாதுகாக்கிறாங்கல்ல, அதனால வரதில்லை போல இருக்கு. சோ இந்த நிலையில இப்ப இந்த போராட்டம், இதுல என்ன ஒரு விசேஷமான விஷயம் செய்தினா நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இப்ப கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்திருக்காங்க, இருக்கட்டும் அந்த விளக்கம் ஒரு பக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த ராம்சார் கேட்டகரைஸ் எல்லாம் பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஹெக்டர் இப்ப அதுக்குன்னு டிஃபைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்ப வந்து மொத்தமா அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டரை வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க, அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டர் அப்படின்றத.
ம்
அதை இன்னொரு ஐநூத்தி ஐம்பது ஹெக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் அதை குறித்தான ஒரு விவாதங்கள்லாம் அப்ப இருக்கிறது. இது எப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இது வரையறுக்கணும்ன்ற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
ஆமா,
ஆனா இப்ப அரசு என்ன சொல்லுது, இன்னுமே நாங்க வந்து ராம்சார் ஆஹ் இதை பத்தி இன்னும் முழுமையான வரை வரையறையை வந்து நாங்கள் தயாரிக்கவில்லை, அது வந்து இன்னும் வரையறைக்கணும், அது வந்து ஆஹ் மக்கள் கிட்ட அதெல்லாம் கருத்து கேட்கணும், இன்னும் பழைய பல வேலைகள் இருக்கு, அது என்ன அதெல்லாம் நிறைவேறலை, முடியவில்லை அது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் நீ ஏன் அதை நிறைவேற்றல? அப்ப இந்த மாதிரியான ஹோட்டல்கள்லாம் கட்டட்டும், அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்களா?
கட்டி முடித்த பிறகு ம்
இல்ல பிரைவேட்டா இப்ப அந்த இடத்துக்கு பட்டாலாம் வாங்கினதுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலாம்னு வெயிட் பண்றாங்களா?
அந்த கேள்வி வருதா வரலையா? ஏன் நீங்க பண்ணல அப்படிங்கிறது இருக்குல்ல.
கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இதுக்கான இதுக்கான இதெல்லாம் சொல்லியாச்சு. அப்படிங்கும்போது ஏன் இது வரைக்கும் நீங்க பண்ணல? ஏற்கனவே இந்த வேளச்சேரி பகுதிகளில் இந்த எல்லாம் இந்த இடத்துல எல்லாம் இப்படி வந்து ஆஹ் மழை நீர்ல வந்து பிரச்சனை அப்படின்னா ஏரியை வந்து நம்ம தடுத்து வீடு கட்டினா ஏரிக்கு கோவம் வராதான்னு நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் தான் அப்ப கேட்டார்.
நீர் போற வழியில எல்லாம் புறத்து வீடை கட்டினா அது ஒரு கோவம் வரத்தும்.
வீடு கட்டினா அதுக்கு கோவம் வரும் அப்படின்னு நீங்க அப்ப இந்த கட்டுறதுக்கான வழிவகையை யாருங்க செஞ்சு தராங்க? அப்ப அப்ப கட்டும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு இபி பில் தரீங்க, ரோடு போட்டு தரீங்க, டாக்ஸ் வசூல் பண்றீங்க, எல்லா அப்புறம் மட்டும் அரசாங்கம் தானே தரீங்க.
எல்லா அப்ரூவ்மெண்ட்டும் அரசாங்கம் தான்.
அதெல்லாம் வேற யாராச்சும் தர்றாங்களா?
அவங்க சைட் விசிட்ல இருந்து எல்லா விசிட்டும் அவங்க தான் பாக்குறாங்க.
எல்லா வசதியும் நீங்க தானே பண்றீங்க. அப்புறம் வந்து ஏன்டா தண்ணி வந்துச்சுன்னா நம்ம அடைச்சு கட்டியாச்சு அப்படின்னா, அப்ப ஒரு ஏற்கனவே இந்த கருணாநிதி அரசு தான் வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை வந்து எளிதாக்குவதற்காக சட்டம்லாம் இயற்றியது அவங்க தான். அப்ப இப்ப நமக்கு இதை இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு இப்ப என்ன சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா, இப்ப இது வரைக்கும் நீங்க வரையறுக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி எல்லாம் ஆக்கிரமிச்சுக்கட்டும், அப்புறமா பேலன்ஸ் உள்ளது பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கீங்களா?
அதுக்கப்புறம்
எங்க இந்த கேள்வி? அதுக்கு உடனே இப்ப இல்லவே இல்லை, இந்த லேண்ட் வந்து இந்த வரையறுக்கப்பட்டதுக்கெல்லாம் வந்து வெளியில வந்து ஒரு ட்ரை லேண்ட்ல தான் இன்னைக்கு அவங்களுடைய பிரைவேட் லேண்ட்ல தான் பட்டா தான் அது, அந்த பட்டால தான் வந்து இன்னைக்கு வந்து அவங்க கட்டுறதுக்கு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விளக்கத்தையும் இன்னைக்கு அரசாங்கம் கூறியிருக்கிறது.
ம்
ஆனா வந்து அறப்போர் இயக்கம் மிக தெளிவாக கிடையாது அப்படிங்கிற தங்களுடைய வாதங்களையும் ஏற்றிருக்கிறார்கள். இப்ப பல நேரங்கள்ல இப்ப தமிழகத்துல என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப கோர்ட்டு தான் பல விஷயங்களை தலையிட்டு இன்னைக்கு வந்து ஏ நீ அதை செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இப்ப ஆயிடுச்சு. கோர்ட்டு தான் இப்ப பல விஷயங்களை சுமோட்டோவா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இல்லைன்னா பாருங்க, நிறைய வந்து எல்லா ஊழல் வழக்குகளையும் வேக வேகமா முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க இந்த ஆட்சி வந்த உடனே.
ஆமா,
அப்பயும் கோர்ட்டு தான் தலையிட்டு இந்த வழக்கு எல்லாம் முடியறத வந்து மீண்டும் வந்து தூசி தட்டி எடுத்தாங்க.
மீண்டும் தூசிட்டு கிளம்பு.
இல்லைன்னா அதெல்லாம் என்னைக்கோ தூ முடிச்சு போயிட்டு இருப்பாங்க. அப்ப அதுதான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள்ல இன்னைக்கு கோர்ட்டு தான் தானா இன்வால்வ் ஆகி என்ன அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு ஆளாயிடுச்சு. அதனால நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கையும் கூட கோர்ட்டு தான் வந்து கையில் எடுக்கணும். எடுத்து உண்மையிலேயே அரசாங்கம் இதை சொல்கிறது, ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு, அறப்போர் இயக்கம் அவர்கள் அதை சொல்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது இந்த லேண்ட் உண்மையிலேயே எந்த இடத்துல வருது அப்படி என்பதை பார்த்து, இல்லை இந்த ஆஹ் பட்டா வந்து போலியாகத்தான், இல்லை இது மாதிரி பணம் கொடுத்து ஊழல் மூலமாகத்தான் இதை பெறப்பட்டிருக்கிறதா அப்படின்னா யார் இதை போட்டு கொடுத்தார்கள், அப்ப ஏன் இது வரைக்கும் வரைமுறை செய்யப்படாமல் இருக்கிறது போன்ற கேள்விகளை எழுப்பி இவைகள் வந்து காக்கப்பட வேண்டும். ஏன்னா திமுக வந்து என்ன, நான் தான் வந்து இயற்கையவே பாதுகாக்கிறாள் நான் தான் அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லிப்பாங்க. ஏன்னா என்ன சொல்ல போனா இந்த ராம்சார் வரையறையில அதிக அளவுல ராம்சார் வரையறை பண்ணி பண்ணப்பட்டது திமுக ஆட்சியில தான் அப்படின்னு எல்லாம் இவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா அறப்போர் இயக்கம் கேள்வி கேட்டுக்கிறேன்னா, அது இதுக்கு முன்னாடி அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு ஏக்கர் தான் இருந்துச்சு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து அந்த ராம்சார் நிலத்தோட இது விரிவுபடுத்தப்படுகிறது. அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு இருந்தது ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழாக விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த ஐநூத்தி ஐம்பது ஏக்கர் ஏன் வந்து விரிவுபடுத்துறேன்னு அறப்போர் இயக்கம் கேள்வி கேட்டிருக்காங்க. தனியார் நிலம் வந்து அந்த ஐநூத்தி ஐம்பது ஏக்கர் இது ஏன் ராம்சாருக்குள்ள கொண்டு வரீங்க, அதுவும் வந்து சதுப்பு நில காடுகளுக்கு உட்பட்டதான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அப்ப அதை நீங்க கொண்டு வந்தது கொண்டு வந்துட்டதுக்கு அப்புறம் இப்ப என்ன சொல்றீங்க, இன்னும் சரியா வரையறுக்கலன்றீங்க. அப்ப எது உண்மை? அதான் என்ன, ரெண்டாயிரத்தி பதினேழுலயே நீங்க வரையறுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இவ்வளவு நாள் நீங்க அதை ஏன் சும்மா போட்டு வச்சிருக்கீங்க? இதெல்லாம் தான் இப்ப நம்மளுடைய கேள்வியாக நமக்கு அவங்க முன்னாடி வைக்கிறோம். அப்ப நாங்க அது வந்ததுக்கு அப்புறம் தான் இதை அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இயற்கையே நாங்க தான் உருவாக்கணுங்கிற மாதிரி சொல்றீங்களே, ஆனா இவ்வளவு இயற்கை உங்களால நாசமாக்கி கொண்டிருக்கிறது. அதனால இந்த மாதிரியான ஏற்கனவே கோர்ட்டு பல தடவை வந்து கேட்டிருக்கு, நீ வந்து இப்படியே வந்து தோண்டிட்டே போனீங்கன்னா நீ வந்து பூமியவே நீ தோண்டி முடிச்சிருவியா அப்படின்னு எல்லாம் கூட கேள்விகளை எல்லாம் வந்து எழுப்பியிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த மாதிரி ராம்சார் பகுதிங்கிறது என்னன்னா பல்லுயிர் பாதுகாக்கக்கூடிய இடம் தான் இந்த ராம்சார் சைட் அப்படிங்கிறோம். அப்ப இந்த உயிர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? அதனால இது உடனடியாக இதுக்கு வந்து ஒரு தீர்வு அப்படிங்கறது வந்து கோர்ட்டு தான் இதை வந்து தலையிட்டு இதுல வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்து இது யார் இதை வந்து இதுல ஊழலில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மட்டுமே இயற்கை வந்து பாதுகாக்கப்படும் ஒரு லெவலுக்கு மேல. ஏன்னா உண்மையிலேயே தமிழகம் என்பது இயற்கை உடைய, அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னதான் வடநாடுகள்லாம் எல்லா நம்ம இந்தியாவே வந்து சொர்க்க பூமி தான், இந்த இயற்கையினால் சொல்லப்பட்டது, அது உண்மைதான். ஆனா தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே பிளஸ்டு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். எல்லா தட்பவெப்ப நிலையும் சரி, அதனுடைய ஆறுகள் தேவையான எல்லாமே ஒரு சரி சரி சரிவிகிதமான நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடம் வந்து தமிழகம். ஆனா இன்னைக்கு இந்த தமிழகத்தினுடைய இயற்கையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நாளைக்கு என்ன நிலை ஏற்படும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த நிலைக்கு இன்னைக்கு வந்து தமிழகத்தை இயற்கை வளங்களையும் சுரண்டி தமிழகத்தை எல்லா விதத்திலையும் சுரண்டிட்டு இருக்காங்க. இந்த இயற்கை வளத்தையும் இந்த திமுக அரசு சுரண்டி விடும். அதனால இது கோர்ட்டு தலையிட வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.